Hello friends, welcome to Sastik illam. Sastik illam சேனலை நீங்கள் இப்போ தான் முதல் தடவை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் சுண்ட வத்த குழம்பு தாங்க என்னோடய ஸ்டைலில் எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். நான் அதுக்கு சுண்ட வத்தலை ஆயிலில் ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். அதே எண்ணெயில் நம்ம இப்போ பூண்டு சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி அளவு பூண்டு சேர்த்து பூண்டு நல்லா செவக்க வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் நான் ஒரு பவுல் அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கேன். நீங்கள் சின்ன வெங்காயம் இல்லைன்னா கூட பெரிய வெங்காயம் சேர்த்துக்கோங்க. ஆனால் சின்ன வெங்காயம் சேர்த்து செஞ்சால் அதோடய டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு மீடியம் சைஸ் தக்காளியை நான் பேஸ்ட்டாக அரைச்சி இதோட சேர்த்துக்கிறேன். இந்த தக்காளியோட நீங்கள் ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காவும் சேர்த்து அரைச்சிங்கன்னா குழம்பு நல்லா க்ரீமியாக கிடைக்கும். நான் தேங்காய் தக்காளி சேர்த்து அரைச்சி நல்லா கொதிக்க வச்சுட்டு அதோட பச்சை வாசனை போனதுக்கப்புறம் வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் தாங்க நான் இதோட சேர்த்துக்க போகிறேன். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு ஒரு லெமன் அளவு புளியை கரைச்சி வச்சுருக்கேன். அந்த புளி தண்ணி இதோட சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ குழம்பு நல்லா மசாலாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு கொதித்து வந்த உடனே நம்ம எடுத்து வச்சுருக்கிற சுண்ட வத்தலை இதோட சேர்த்துக்கலாம். அந்த வத்தலை நீங்கள் அப்படியே சேர்த்துக்கிட்டாலும் நல்லாயிருக்கும். இல்லை நீங்கள் இடித்து கூட சேர்த்துக்கலாம். இடித்து சேர்த்திங்கன்னா அதோடய ஃப்ளேவர் நல்லா குழம்புல இறங்கி கிடைக்கும். குழந்தைங்க வாயில் கடிப்படாமல் இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் ஒரு முறை வத்த குழம்பு ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பராக அட்டகாசமாக இருந்ததுங்க இந்த குழம்பு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா Sastik illam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.